கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மேய்ப்பர்கள். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். மேய்ப்பர்களின் நற்பண்புகள் பல. தங்கள் கடமைகளில் கருத்தாயிருந்தார்கள். ராத்திரியிலேயும் தூங்காமல் கண் விழித்து தன் ஆடுகளை ஓநாய்கள் பீறி போடாமலும் திருடர்கள் கன்னமிடாமலும் கருத்தாய் பாதுகாக்கும் உத்தரவாதத்துவம் உடையவர்களாக இருந்தனர். தேவதூதர்களால் கூறப்பட்ட செய்திகளை நம்பினார்கள். இரட்சகரை பார்க்க ஆவல் கொண்டார்கள். அனைத்து மேய்ப்பர்களும் ஒன்று கூடி தூதர்கள் கூறிய நற்செய்திகளை பற்றி ஆலோசித்து முடிவெடுத்தார்கள். உடனடியாக சென்று இயேசுவை பார்க்க ஆசையாயிருந்தனர். தேவனை துதித்து பாடி மகிழ்ந்தனர். அது மாத்திரமல்ல, தாங்கள் கண்ட நற்செய்தியை உலக மக்களுக்கு சாட்சியாக கூறினார்கள். எனவேதான் நாமும் இன்று தேவனை துதித்து பாடி ஆராதிக்க முடிகிறது. நம்முடைய நல்ல மேய்ப்பன் யார்? இயேசு கிறிஸ்து நமது நல்ல மேய்ப்பர், பெரிய மேய்ப்பர், பிரதான மேய்ப்பர். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். கூலிக்காக வேலை செய்கிறவன் ஆடுகளுக்காக கவலைப்பட மாட்டான். ஆடுகளை அறிந்திருக்கவும் மாட்டான். மந்தையில் இல்லாமல் சிதறி இருக்கும் ஆடுகளை பற்றி அக்கறை கொள்ள மாட்டான். பிரியரே, மந்தையில் இல்லாத ஆடுகளை மந்தைக்குள் கொண்டு வருவதற்காக நற்செய்தி பணியினை கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். நாமும் ஒரு மேய்ப்பர் எப்படி பொறுப்புடன் செயல்படுகிறாரோ அப்படியே ஆண்டவர் விரும்பும் மேய்ப்பராய் இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? நமக்கு குடும்பங்களை தந்திருக்கிறார். கணவன் மனைவி ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வேதத்தில் கூறியிருக்கும் ஆலோசனைப்படி கூடும்போது இன்பம் உண்டாகும் விதத்தில் வாழ வேண்டும். நமக்கு தந்த பிள்ளைகளை நாம் இரட்சிப்புக்குள் நடத்தி அவர்களை மேய்ப்பரை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்ளும் ஆட்டுக்குட்டிகளாக மந்தையின் மீது கவனமாயிருந்து வேத வாசிப்பதிலும் செபிப்பதிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களிலும் வாழ நாம் ஒவ்வொருவரும் உதவி செய்வோமா? ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். மேய்ப்பர்கள் வயல்வெளியிலிருந்தும் மந்தைகளின் மீது கவனமாயிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாங்களும் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை இரட்சிப்பின் வழியில் நடத்துவதற்கு கவனமாயிருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.